ஹலோ குட்டீஸ், வாங்க parpom padipom. அம்மா,
அம்மா,
அப்பா,
அப்பா,
அண்ணா,
அண்ணா,
அக்கா,
அக்கா,
அத்தை,
அத்தை,
மாமா,
மாமா,
ராஜா,
ராஜா,
ராணி,
ராணி,
ஏணி,
ஏணி,
கண்,
கண்,
மூக்கு,
மூக்கு,
வாய்,
வாய்,
பல்,
பல்,
நாக்கு,
நாக்கு,
கை,
கை,
முகம்,
முகம்,
இட்லி,
இட்லி,
தோசை,
தோசை,
இளநீர்,
இளநீர்,
அன்னாச்சி பழம்,
அன்னாச்சி பழம்,
மாம்பழம்,
மாம்பழம்,
பலாப்பழம்,
பலாப்பழம்,
வாழைப்பழம்,
வாழைப்பழம்,
அரிசி,
அரிசி,
மிட்டாய்,
மிட்டாய்,
இனிப்பு,
இனிப்பு,
முறுக்கு,
முறுக்கு,
கமலாப்பழம்,
கமலாப்பழம்,
தர்பூசணி பழம்,
தர்பூசணி பழம்,
ஆப்பிள் பழம்,
ஆப்பிள் பழம்,
முட்டை,
முட்டை,
இதயம்.
இதயம்.
India.
India.
சூரியன்.
சூரியன்.
நிலா.
நிலா.
மரம்.
மரம்.
இலை.
இலை.
பூ.
பூ.
மாடு.
மாடு.
ஆடு.
ஆடு.
கரடி.
கரடி.
ஆமை.
ஆமை.
வாத்து.
வாத்து.
மயில்.
மயில்.
மான்.
மான்.
ஓணான்.
ஓணான்.
ஓநாய்.
ஓநாய்.
எலி.
எலி.
எறும்பு.
எறும்பு.
எருமை.
எருமை.
அணில்.
அணில்.
நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை பை குட்டீஸ்.